Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல கமெண்ட்ஸ்ல சில பேர் நான் முடிக்கும் பொழுது எப்படி பாபா குணப்படுத்தியிருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வியோடு நான் முடித்தேன். அதுக்கு சில பேர் பதில் கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி அந்த ஆர்த்தி பாடலுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மத்தியான ஆர்த்தி போடுங்கக்கா அப்படின்னு. கண்டிப்பாக எப்படி உங்களுக்கு காக்கடா ஆர்த்தி ஒரு ஒரு ஆர்த்தி பாடி அர்த்தம் சொன்னேனோ அதே மாதிரி கூடிய விரைவில் மத்தியானம் ஆர்த்தி பாடி அதோட அர்த்தம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த எபிசோட்ல நீங்க கமெண்ட்ஸ்ல சொன்ன மாதிரியே அற்புதமான ஒரு அருமருந்தாலவே பாபா அந்த பக்தரை குணப்படுத்தினார். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். மிஸ்டர் கிளர்க் அப்படின்றவர் அவருடைய சகோதரனுக்காக ஷிரடிக்கு போய் திரும்ப வரும்பொழுது பல பேர் அவரை வந்து தவறாக பேசினார். யார? பாபாவை. எப்படி உங்க பாபா குணப்படுத்தினார், ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்னு எல்லாம் பேசும் பொழுது, இல்ல என் பாபா குணப்படுத்துவார் அப்படின்ற அந்த நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கைக்கு பதில் பாபா கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்றதுதான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். நம்ம பாபாவுடைய ஸ்தவன மஞ்சரியிலே பார்த்திருக்கோம். இப்போ பாபா கூட வாழ்ந்த பக்தர்கள் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாபா பண்ணாத ஒரு விஷயத்த எழுதியிருக்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. பாபா ஒரு லீலை பண்றார், அதை பக்தர்கள் பாக்குறாங்க. ஹேமத் பந்த் அதை பாக்குறார், சச்சரித்தம் எழுதினார். அதே மாதிரி தாசகனு மகாராஜ் பாபா என்னெல்லாம் லீலைகள் பண்றார், பாபா எப்படி ராமனாக காட்சி கொடுத்திருக்கார், பாபா எப்படி மித்த மகான்களாக காட்சி கொடுத்திருக்கார், இதெல்லாம் பார்த்துதான் ஸ்ரீ தாசகனு மகாராஜ் அவர்கள் ஸ்தவன மஞ்சரி அப்படின்னு எழுதினார். அந்த ஸ்தவன மஞ்சரியிலே என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, வாஞ்சபனா கைகாஞ்சா தும்ஹி கேலாத்த ஹரணசாச்சா கித்தே காஞ்சா ரோகாஞ்சா பிமோட்ட கேலாத்த உதீனே அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வரும். அப்போ அதுல என்ன சொல்றார், வாஞ்சபனா கை காஞ்சா தும்ஹி கேலாத்த ஹரணசாச்சா, அதாவது பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்மணிகளுக்கு எத்தனையோ ஜாதக ரீதியாக இருந்தாலும் சரி, இல்ல மெடிக்கல் ஃபீல்டு மருத்துவ முறையில போய் இல்ல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை இப்படி எல்லாம் சொன்னாலும் சரி, அந்த பெண்மணிகளுக்கு பாபா அவரோட உதியால அந்த குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பா கொடுத்திருக்கார். இது தாசகனு மகாராஜ் கண்ணால பார்த்ததுனால எழுதியிருக்கார். அதே மாதிரி கித்தே காஞ்சா ரோகாஞ்சா, ரோகம் அப்படின்னா வியாதி, கித்தே காஞ்சா எத்தனை எத்தனையோ வியாதிகள், பேர் தெரியாத வியாதிகளுக்கெல்லாம் பிமோட கேலாத்த உதீனே, அந்த வெறும் உதியால பாபா குணப்படுத்தியிருக்கார் அப்படின்னு ஸ்தவனமஞ்சரியில வந்த மாதிரி தான் கிளர்க்குடைய சகோதரருக்கு என்ன பண்ணியிருக்கார், கிளர்க் வந்து நம்பிக்கையோட அந்த அவருடைய சகோதரனை ஷிரடியில விட்டிருக்கார். பாபா எந்த ஒரு மருந்தும் தரல, பாபா வந்து யாரோ டாக்டரை போய் கூட்டிட்டு வரல, எதுவுமே பாபா பண்ணல. வெறும் இந்த கிளர்க்குடைய சகோதரனை தினம் ஆர்த்தி பாடலை கேட்க வச்சார். அது தவிர பாபா அவருடைய உதி கொடுத்தார். இது ரெண்டு வச்சு மட்டுமே அந்த வியாதி குணமடைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி பாபா பல பல லீலைகள் கண்டிப்பாக நிகழ்த்துவார். அதனால கிளர்க்கோட அண்ணாக்கு குணப்படுத்தியிருக்கார் ஒரு வியாதியை அப்படின்னா, உங்களுக்கு இந்த உலகத்துல வியாதிகள் இருக்க வேண்டாம், பட் அன்பார்ச்சுனேட்லி வேற வழியே இல்லாம எல்லாருக்கும் ஒரு ஒரு வியாதி இருக்கு. அது வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து, இப்போ ஒரு கோல்டு அப்படின்னு ஆரம்பிச்சு அது ஆஸ்துமா வரைக்கும் கொண்டு போய் விடுறது, பிராங்கைட்டிஸ் வரைக்கும், ஒரு தலைவலியில ஆரம்பிச்சு அது மைக்ரைன் வரைக்கும் கொண்டு போய் விடுறது, கால் வலி அப்படின்னு ஆரம்பிச்சா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு போய் கொண்டு போய் விடுறது, உடம்புல எனக்கு வயிற்று வலிங்க அப்படின்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா ஸ்டொமக் கேன்சர், ஸ்டொமக் அல்சர் என்னெல்லாமோ இருக்கு. இந்த மாதிரி எந்த ஒரு பேர் தெரிஞ்ச வியாதியோ தெரியாத வியாதியாக இருந்தால் தினம் கிளர்க்கோட அண்ணா பண்ண மாதிரி உங்களுடைய வீட்டுல உட்காந்து பாபாவோட ஆர்த்திய ஸ்ரத்தையா கேளுங்க. உங்களுக்கு நான்கு ஆர்த்தி முடியும்னா கேட்கலாம், பட் ப்ராக்டிக்கலி அது வந்து இம்பாசிபிள். நிறைய பேருக்கு உண்மையாவே பார்த்தோம்னா ஆஃபீஸ்ல இருப்போம், வெளியில இருப்போம், நான்கு ஆர்த்தி கேட்கறது கஷ்டம் அப்படின்னா தினம் காலையில எழுந்துக்கிறோம் இல்லையா, காக்கடை ஆர்த்தி கேட்கலாம். இல்ல படுக்க போறோம் இல்ல, அப்போ ஷேஜ் ஆர்த்தி கேளுங்க. உங்களுக்கு மத்தியானம் ஃப்ரீ இருக்கா, நீங்க வீட்டுக்கு வந்துட்டு போறவங்களா, இல்ல மத்தியானம் உங்களுக்கு முடியும் அப்படின்னா மத்தியான ஆர்த்தி கேளுங்க. இல்ல வீட்டுக்கு வந்து நீங்க விளக்கேத்தி பூஜை பண்ற மாதிரி இருந்தா வீட்டுக்கு சாயங்காலம் வந்துடுறீங்க ஆறு மணிக்கு, அப்படி இருந்தா தூபார்த்தி கேளுங்க. இந்த மாதிரி ஸ்ரத்தையா தினம் ஆர்த்தி பாடலை கேட்டு பாபாவோட உதி நம்பிக்கையோட வச்சு பாருங்க. கண்டிப்பாக வியாதிகளை பாபா குணப்படுத்துவார் அப்படின்றது கிளர்க்கோடைய அண்ணா மூலமாகவே நம்ம எல்லாருக்கும் பாபா உணர்த்தியிருக்கார். இதே மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆசை, நம்ம வியாதிகள் குணமடையணும்னு பாபா கிட்ட போறோம், ஆனா ஒண்ணுமே இல்லை, மனசுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன ஆசை கூட பாபாக்கு தெரியுமா? அதற்கு ஒரு பெரிய உதாரணம் தான் சச்சரித்தால இல்லாத ஒரு அழகான ஒரு லீலை. இந்த லீலை எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த லீலை முடியும் பொழுது உங்களுக்கு தெரியும், மனசுக்குள்ள இருக்கிற ஒரு குழந்தைத்தனமான ஒரு ஆசையை கூட பாபா கிட்ட நம்ம வச்சிருந்தோம்னா அந்த ஆசையும் பாபாக்கு தெரியும் அப்படின்றதுதான் நாராயண் நீல்கந்த் காரந்திகர் அப்படின்ற ஒரு பக்தர் மூலமாக பாபா நம்மளுக்கு காமிச்சிருக்கார். இந்த மகானும் அழகு, பாபா வந்து அழகுன்னு சொல்றதா அற்புதம்னு சொல்றதா, நம்மளுடைய குறைகள் எல்லாம் கேட்கிறார், ஒரு அம்மான்னு சொல்றதா அப்பான்னு சொல்றதா, அந்த மகானுக்கு இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு பவுண்டரி போடவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மகான் இந்த பக்தருக்கு ஒரு அழகான ஒரு லீலை பண்ணியிருக்கார். இந்த பக்தர் இந்த குழந்தை பருவத்திலேருந்தே இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு இருக்கும், ஆன்மீக ரீதியாக பல பல விஷயங்களை பண்ணியிருக்காராம். இவருக்கு வந்து இன்னொரு ஒரு செல்ல பேர், அதாவது சின்ன பேர் ஒன்று இருக்கு. இவருடைய ஒரிஜினல் நேம் பாத்தீங்கன்னா நாராயண் நீல்கந்த் காரந்திகர். ஆனா இவருக்கு ஒரு சின்ன பேர் என்னன்னா பாபு சாஹிப். ஆனால் நம்ம தொடர்ந்து எபிசோட்ல பாபு சாஹிப் அப்படின்னு பேர் வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பாபு சாஹிப் குழந்தையிலேந்து இருக்கிற வரையிலேந்து ஒரு பதினாலு வயசு வரைக்கும், குழந்தையிலேந்து பதினாலு வயசு வரைக்கும் இவர் வந்து தொடர்ந்து ஆன்மீக ரீதியாக பல பல கோவில்களுக்கு போவார். அவருக்கு ஸ்ரத்தையா ஒரு குரு அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் என்னன்னா கோபால் குரு அப்படின்றதுதான் அவரோட பேர். இந்த கோபால் குரு கிட்ட இவர், அதாவது பாபு சாஹேப், அவருடைய அண்ணா வாசுதேவ், அவங்களுடைய அம்மா எல்லாரும் போய் இந்த கோபால் குரு அவர்கிட்ட போய் நல்ல விஷயங்களை கத்துப்பாங்க. அந்த குரு என்ன சொல்றாங்களோ அதே பாதையில போவாங்க. குரு சொன்னது அவங்களுக்கு அவ்வளவுதான், அதுதான் வாக்கு, வேத வாக்கு மாதிரி. அதை தவிர வேற எதுவுமே பண்ண மாட்டாங்களா இந்த பாப்பு சாஹேபோட குடும்பத்தினர். திடீர்னு இந்த கோபால் குருவுக்கு சமாதி அடைஞ்சிட்டார். இந்த சமாதி அப்படின்றது இந்த குருமார்களுக்கு அவங்க சமாதி அடைந்தாலும் இன்னைக்கும் இந்த உலகத்துல நடமாடிண்டு தான் இருக்காங்க. அது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப இந்த கோபால் குரு சமாதி ஆனதுக்கு அப்புறம் அவருடைய மகன் அவர் வந்து அப்பா சாஹேப் சிட்டாலே அப்படின்னு அவருடைய பேர். இந்த அப்பா சாஹேப் சிட்டாலே கிட்ட போய் மித்த எல்லா உபதேசங்களும் கேட்டுக்கிறாங்க. எப்படி கோபால் குரு கண்டிப்பா இந்த சிட்டாலே கிட்ட சொல்லி கொடுக்காம இருக்க மாட்டாங்க. இந்த அப்பா சாஹேப் சிட்டாலே கிட்ட எல்லாத்தையும் கத்துக்கிறாங்க. ஆனா நாள் கடந்து போக போக அந்த அப்பா சாஹேப் சிட்டாலே என்ன பண்றார், பல பல குருமார்களை கூட்டிட்டு போய் காமிக்கிறார். யார? இந்த மொத்த பாப்பு சாஹேப் குடும்பத்தினரை. நீங்க போய் பல பல குருமார்களை சந்திக்கணும் அப்படின்னு ஒரு சில குருமார்கள் பேரு நான் சொல்றேன். நாராயண் மகாராஜ் அப்படின்றவர், குல்வனி மகாராஜ் அப்படின்றவர், இவங்களெல்லாம் இவங்களை பத்தி பல பல சம்பவங்கள் இருக்கு, கதைகள் இருக்கு, அதை நீங்க படிச்சிருக்கலாம். இவங்களை பத்தியான விஷயங்கள் வந்து பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி குருமார்களை காமிக்கும் பொழுது அப்பா சாஹிப் சிட்டாலே என்ன பண்றார், ஷிரடியில ஒரு குரு இருக்கார், அவரையும் நீங்க சந்திக்கணும், அவர் பேரு சாயி பாபா அப்படின்னு சொல்லி அந்த மகான் கிட்டயும் கூட்டிட்டு போறாங்க இந்த பாபு சாஹிப் குடும்பத்தினர். இவங்க எல்லாரும் ஷிரடிக்கு போறாங்க. அவ்வளவு சந்தோஷம். இந்த பாபு சாஹிப்க்கு ரொம்ப அழகா பாட்டு வரும், ரொம்ப அழகா பாடுவாராம். இந்த கிளாசிக்கல் மியூசிக் அவ்வளவு அழகா பாடுறதுனால பாபு சாஹிப்க்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்தது. என்னன்னா, நம்ம பாபாவோட தர்பார்ல பாபா முன்னாடி உட்கார்ந்து பாடினா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு பாபா கிட்ட கேக்குறார். பாபா, இந்த துவாரகாமாயில உட்கார்ந்து நான் ஒரு பாட்டு பாடலாமா அப்படின்னு கேட்ட உடனே அவர் என்ன நினைக்கிறார், பாபா வந்து உடனே சரின்னு சொல்லிடுவார் அப்படியெல்லாம் நினைக்கிறார். ஆனா பாபா சொன்ன பதில் கேட்டு பாபு சாஹிப் நினைக்கிறாரா, ஏன் பாபா இப்படியெல்லாம் சொல்லிட்டார்? ஆனா பாபு சாஹிப் நினைக்காத ஒரு விஷயத்த பாபா நடத்தி கொடுத்தாராம். அந்த பதில் என்ன கொடுத்தார், பாபு சாஹிப் என்ன நினைக்கல அது என்ன பாபா நடத்தி கொடுத்தார் அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.